ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mushroom vegetable biryani. வாங்க இப்போ அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு கடாயில் இப்போ நான் இதில் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் ஆட் பண்ணதுக்கு நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு வரமிளகா, நட்சத்திர பூவு, பிரியாணி இலை இதெல்லாமே இப்போ நான் போட்டிருக்கேன். இது கூடயே இப்போ வந்து நம்ம சோம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஜீரகம் கொஞ்சமாக நான் போட்டுக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் இதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயத்தை போட்டு நல்லா இப்போது வணக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா தான் பிரியாணிக்கு டேஸ்ட்டு கொடுக்கும் எப்போதுமே. நான் மீடியம் சைஸ் தக்காளியாக 2 ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளியும் இப்போ நல்லா வதங்கட்டும். இது வதங்குற கேப்பில் இப்போ நம்ம மிக்சியில் வந்து ஒரு 3 பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி இதை போட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அது ஏன் நம்ம இப்போ அதை அரைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு அது வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், பிடிக்காது கடிபடுறதுக்கு. அதனால தான் இப்போ அந்த அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்ருங்க, அதோட பச்சை ஸ்மெல் கொஞ்சம் போகிற வரைக்கும்.
இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம இப்போ மஷ்ரூம், பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கு, பட்டாணி இதெல்லாமே சேர்த்துருக்கோம். கொஞ்சம் நான் வெஜிடபிள் அதிகமாக தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு கேரட்டு அப்புறம் உருளைக்கிழங்கையும் போட்டு கொஞ்சம் 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். இது கூட பீன்ஸும் ஆட் பண்ணிக்கிறேன். மஷ்ரூம் பட்டாணிலாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அது மஷ்ரூம் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் அப்புறம் பட்டாணி இதை வந்து இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 பேருக்கு தான் பண்ணுறேன் இப்போது. ஆனால் நான் எப்போதுமே வந்து கொஞ்சம் வெஜிடபிள் ஜாஸ்தியாக எடுத்துக்கிட்டால் நல்லதுங்கிறதுக்காக நம்ம வெஜிடபிள் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்குவேன். அடி பிடிச்சிடாமல் கொஞ்சம் பார்த்து நல்லா கிண்டி விட்ருக்கோங்க. இப்போது இதில் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மல்லித்தூள் இதை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலாவோட பச்சை வாசனை கொஞ்சம் போட்டோம். 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இது காய்கறி எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே இப்போ நான் வந்து தயிர் கேர்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது 1.5 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் பாஸ்மதி ரைஸை ஏற்கனவே ஒரு 10 நிமிஷத்துக்கு இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி கொஞ்சம் கொதித்து வரட்டும். இந்த அளவு கொதிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம இதில் பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சு. அதனால் என்னால் வீடியோ வந்து ஃபுல்லாக எடுக்க முடியல. லாஸ்ட்டு மட்டும் ஓப்பன் பண்ணுறதை மட்டும் காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி சூப்பராக இருந்ததுங்க பிரியாணி. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye.